ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். நம்ம madurai mullai nursery-யை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளவர்ஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இது பார்த்தீங்கன்னா நாட்டு பாரிஜாதங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒட்டு பாரிஜாதம். இது மாடியில் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு பாரிஜாதம். இன்னொன்று நாட்டு பாரிஜாதம். இது பார்த்தீங்கன்னா தரையில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். பெரிய செடியாக வரும், மரமாக போகாதுங்க, சின்ன செடி மாதிரி தான் வரும். நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதை தரையில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து தரையில் வச்சு வளர்க்கக்கூடியது. இது மாடியில் வச்சு வளர்க்கக்கூடிய பாரிஜாதம். இப்போ தரையில் உங்களுக்கு இடம் இல்லை, எனக்கு மாடியில் தான் வச்சு வளர்க்கணும், தொட்டியில் தான் வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த பாரிஜாத ஃப்ளவரை தொட்டியில் வளர்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி வைக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இலைகளாக இருக்கும். இந்த செடி எங்கெங்கே துளிர் விடுதோ அங்கெல்லாம் மொட்டுக்களும் பூக்களும் விட ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், 2 3 இருக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 2 3 அப்படின்னு அந்த இடத்துல வந்து நிறைய பூக்கள் பூக்கும். அந்த பூ வந்து 4-5 நாளைக்கு வாடவே வாடாது. அப்படியே வாடினாலும் உங்களுக்கு ஸ்மெல் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் கிராஸ் பண்ணி போனீங்கனாலே போதும், நல்ல ஸ்மெல் இருக்கும். நீங்கள் இதை தொட்டியில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொட்டியில் வைக்கும்போது கால்வாசி மண் போட்டுட்டு பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி அந்த தொட்டிக்குள்ளே வச்சு ஒரு காம்போஸ்ட் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் மண்ணை ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த பாரிஜாத ஃப்ளவர் வந்து சீக்கிரம் க்ரோத் ஆகி நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். சிலர் வந்து என்ன பண்ணுறீங்க, காம்போஸ்டே போடுறதில்ல, வேற தெரிகிற மாதிரி மூடிடுறீங்க. சில நாள்கள் அந்த செடி காஞ்சு போது வரலன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாரிஜாதம் வளர்க்கணும்னு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் மாடியில் இந்த மாதிரி ஒரு செடி வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாகவே பூ பூக்கும். உங்களுக்கு சாமிக்கு தேவையான பூக்கள் வந்து நீங்கள் மாடியிலே பறிச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளாஸ்டிக் டப்பில் வைக்கும்போது 4-5 ஹோல் போடுங்க. அப்போ தான் தண்ணி வெளியில் போய் க்ரோத் நல்லாயிருக்கும். Thank you for.